அன்பிற்குரியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றேன். இன்றைக்கு இந்த நாளிலே நாம் கேட்க இருக்கின்ற இறைவார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இறை வார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம், பயன்பெறுவோம்.
எனக்கு ஏன் தீராத வேதனை? நீ திரும்பி வந்தால் என் முன் வந்து நிற்பாய். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் பத்து, மேலும் பதினாறிலிருந்து இருபத்து ஒன்று வரை. நாடெங்கும் சண்டை சச்சரவுக்கு காரணமான என்னை பெற்றெடுத்த என் தாயே, எனக்கு ஐயோ கேடு. நான் கடன் கொடுக்கவும் இல்லை, கடன் வாங்கியதும் இல்லை. எனினும் எல்லாரும் என்னை சபிக்கிறார்கள். நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. களியாட்ட கூட்டங்களில் அமர்ந்தே நான் மகிழ்ச்சி கொண்டாடவில்லை. உம் கை என்மேல் இருந்ததால் நான் தனியனாய் இருந்தேன். சினத்தால் நீர் என்னை நிரப்பி இருந்தீர். எனக்கு ஏன் தீராத வேதனை, குணமாகா கொடிய காயம்? நீர் எனக்கு கானல் நீரென, ஏமாற்றும் ஓடையென ஆகிவிட்டீரோ? எனவே ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன். என் முன் வந்து நிற்பாய். பயனில நீக்கி பயனுள்ள பேசின் நீ என் இறைவாக்கினனாக இருப்பாய். அவர்கள் உன்னிடம் திரும்பி வருவார்கள், நீ அவர்களிடம் திரும்ப வேண்டாம். நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன், முரடரின் பிடியினின்று உன்னை மீட்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் ஐம்பத்து ஒன்பது. நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே.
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 என் கடவுளே, என் எதிரிகளினின்று என்னை விடுவித்தருளும். என்னை எதிர்த்து எழுவோரிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு அளித்தருளும். தீமை செய்வோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும்.
கொலை வெறியரிடமிருந்து என்னை காத்தருளும்.
நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு, வாக்குகள் நாற்பத்தி நான்கு, ஐந்து, ஆறு. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: ஒருவர் நிலத்திலே மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கின்றார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியோடு போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கின்றார். விண்ணரசு இந்த புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடிச் செல்கின்றார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கின்றார். விண்ணரசு அந்த நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
புதையலை கண்டவன், முத்தை கண்டவன் மற்ற பிற எல்லா சொத்தையும் விற்று அந்த புதையலை, அந்த முத்தை அடைகின்றான். அந்த முத்து, அந்த புதையல் இயேசுவே என்பதை பவுலடிகளார் அழகாக விவரிக்கின்றார். ஒப்பற்ற செல்வமாகிய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் பொருட்டு மற்ற பிற எல்லாவற்றையும் நான் குப்பையாக கருதுகின்றேன் என்று கூறுகின்றார் பவுலடிகளார். அந்த ஒப்பற்ற புதையலும் முத்துமாகிய ஆண்டவர் இயேசு இன்றைக்கு தீர்க்கதரிசி எரேமியா வாயிலாக கூறுகின்றார், நீ திரும்பி வந்தால் நாம் உன்னை பழைய நிலையில் வைப்போம். நீ திரும்பி வந்தால் உன்னை மக்களின் முன்னிலையில் அசைக்க முடியாத வெண்கல சுவர் போலாக்குவோம். உன்னை அவர்கள் மேற்கொள்ள இயலாது. உன்னை மீட்கவும் விடுவிக்கவும் நான் உன்னோடு கூடவே இருக்கின்றேன் என்கின்ற மிக அற்புதமான உறுதியான வார்த்தைகளை தீர்க்கதரிசி வாயிலாக ஆண்டவர் கூறுகின்றார்.
அந்த தீர்க்கதரிசியின் வாயிலாக ஆண்டவர் கூறுகின்ற மற்றொரு அற்புதமான வாக்கு, உயர்வானதை உரைத்து பயனற்றதை விலக்கினால் நீ என்னுடைய வாயாக இருப்பாய் என்று கூறுகின்றார். உயர்வானதை உரைத்து பயனற்றதை விலக்கினால், அதை தவிர்த்தால் நீ என்னுடைய வாயாக இருப்பாய். காரணம், ஆண்டவர் இயேசு உயர்வானதையே மனிதர்களுக்கு கூறுகின்றார். நீ என்னிடம் திரும்பி வந்தால் நான் உன்னை முந்திய நிலைக்கு ஈடாய் உன்னை உயர்த்துவேன், வெண்கலச் சுவராக மாற்றுவேன், யாரும் உன்னை மேற்கொள்ளாதவாறு நாமே உன்னை மீட்போம் என்கின்ற உயர்வான வார்த்தைகளையே அவர் உரைக்கின்றார். வீணானதை, பயனற்றதை, தேவையற்றதை அவர் விலக்கி விடுகின்றார். எனவே அவரே என்றென்றும் எப்பொழுதும் எல்லாருக்கும் மிக பெரியவராகவே அவர் இருக்கின்றார். அவரைப் போலவே நாமும் நம்முடைய வாழ்விலே உயர்வான காரியங்களை மற்ற பிற மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல முற்படுவோமையானால், வாழ்வு கொடுக்கக்கூடிய காரியங்களை குறித்து நாம் பேசுவோமையானால், அவர்களுடைய ஆறுதலான வாழ்வுக்கானவற்றை நாம் உரைப்போமையானால் அது உண்மையிலேயே ஆண்டவருடைய வார்த்தைகளாகவே அமைந்திருக்கும். அவ்வாறு நாம் செய்ய முற்படுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு வாக்குறுதி கொடுக்கின்றார், என் வாயாக நீ இருப்பாய் என்று கூறுகின்ற அந்த நல்ல மேலான கூற்றினை நாம் அறிய பார்க்கின்றோம். நம்முடைய சொற்களை சற்றே ஆய்வுக்கு உட்படுத்துவோம். ஆண்டவர் நம்மிடம் கேட்பது போல உயர்வானதை உரைத்து பயனற்றதை விலக்க நாம் தீர்மானிப்போம். அப்பொழுது ஆண்டவருடைய மேலான ஆசீர் என்றும் நம்மோடு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருப்பதோடு எல்லா நல்ல மேலான அருளையும் நிறைவோடு பெற்றுக்கொள்ள உள்ளார்ந்த அன்போடு உங்களை வாழ்த்துகின்றோம். எம்மோடு இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். ஆமென்.